ஓம் குருவே போற்றி. யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற உயிர்மை இணையத்தை மகத்தான தத்துவமாக கொண்டு வாழ்ந்து வருகின்ற உலகெங்கும் பரவி வாழும் நம் தமிழ் சொந்தங்களுக்கும், தமிழை அறிந்து போற்றி வாழ்ந்து வருகின்ற நமது சகோதர சகோதரிகளுக்கும் அடியன் சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினொன்றாம் தேதி மதியம் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த நிகழ்வின் மூலம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையிலே நன்மையான காரியங்கள் நடக்க இருக்கிறது என்பதை நீங்கள் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகின்றீர்கள். அதனால் கவனமாக தொடர்ந்து நமது ராசியை ராசி பலன் வழங்கும் நமது Jothidaboomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கவனித்து வருகின்றவர்கள் கண்டிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டும். அதே நேரத்தில் புதியவர்களாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்களது வீடியோக்கள் உங்களுக்கு மிகுந்த ஒரு நன்மதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும், ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எந்தெந்த நேரம் கெட்ட நேரமோ அந்த நேரங்களிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக நாங்கள் கூறுகின்ற அறிவுரையின்படி நடந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்பொழுது இந்த குருவினுடைய பெயர்ச்சியின் மூலியமாக பன்னிரண்டு ராசிக்கும் நல்ல ஒரு திருமண யோகங்கள் இளம் வயதைச் சேர்ந்த ஆண் பெண்களுக்கு, அதே போல கல்வியிலே நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு, வயது முதிர்ந்த பெற்றோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்காக, உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்காக என்ற வகையிலும் நன்மை செய்யக்கூடியதாக இருக்கக்கூடிய பற்றியெல்லாம் நாம் தெரிய போகின்றோம். குரு என்பது ஒரு சாதாரண கிரகம் அல்ல. நவ கிரகங்களிலே மிகுந்த பரிசுத்தமான ஒரு மஞ்சள் நிறத்தை உடைய உங்கள் மீது ஒரு அபரிமிதமான பக்தி ஒளியை ஒரு தெளிக்கக்கூடிய அருமையான ஒரு கிரகம் குரு பகவான். எந்த வழியிலும் நீங்கள் தவறான வழியில் சென்று வந்தாலும் அந்த குருவை போற்றி வணங்கி வருகின்ற பொழுது நேர்மையாளராக, சமூகத்திலே மதிக்கப்படக்கூடியவராக, உயர்ந்த நிலையிலே உன்னதமான நிலையில் உங்களை உயரத்தில் வைக்கக்கூடியவராக அந்த குரு உங்களை மாற்றி விடுவார். அதே போல குருவினுடைய அருள் பெற்றவர்கள் எல்லாம் நிச்சயமாக மக்களின் பேரன்போடு இருப்பார்கள். மக்கள் மீதும் அதிக பேரன்பை வைத்திருப்பார்கள். சுயநலத்தை அவர்கள் கொஞ்சம் கூட வைத்திருக்க மாட்டார்கள். தன்னிடத்தில் இருக்கின்ற பொருள்களை பிறருக்கு கொடுத்து அவர்களுக்கு பசியாய் ஆற்றி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து நல்ல பெயரோடு வாழ்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற கிரகம் குரு. அந்த குருவிற்கு நாம் குரு பெயர்ச்சி நாளன்று சிவாலயங்களுக்கு சென்று கண்டிப்பாக அங்கு நடக்கின்ற அந்த குருவிற்கு செய்கின்ற பணிவிடைகள் எல்லாம் நீங்கள் காண வேண்டும். அங்கே அவருக்கு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் செய்யப்படும். மந்திரங்கள் ஓதி அவரை போற்றுவார்கள். குருமார்கள் அங்கே நிறைய பேர் நின்று உங்களுக்கு அந்த தெய்வ வழிபாட்டை செய்து கொண்டிருப்பார்கள். அங்கே நின்று அதை கண்டுகளித்து அந்த குருமார்களுக்கும் நீங்கள் மரியாதை செய்து அந்த குரு பெயர்ச்சி நிகழ்வினை மனதில் கொண்டு இந்த ஓராண்டுகளை நீங்கள் கடத்தினால் நிச்சயமாக பல விஷயங்களிலிருந்து நீங்கள் மீண்டு வரலாம். கெட்ட நேரங்களிலே ஏதேனும் ஆபத்து வருமே ஆனால் அந்த குருவை நீங்கள் மனதில் நினைத்து போற்றி வணங்கினாலே போதும், அது உங்களை விட்டு அகன்று சென்றுவிடும். நீங்கள் எவ்வளவு கடன் பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு மன கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவு குடும்ப துயரத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி நாளிலே நீங்கள் சிவாலயத்திற்கு சென்று குருவினுடைய அந்த குரு பெயர்ச்சி நேரத்திலே நடக்கின்ற அந்த ஒரு நிகழ்வினை நீங்கள் கண்டு கண்டிப்பாக நீங்கள் தெய்வத்தை வழிபாடு செய்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். அந்த குரு பெயர்ச்சி நாளன்று சிறு வயதிலிருந்து உங்களுக்கு பாடம் புகட்டிய ஆசான்களை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக கண்டிப்பாக அந்த ஆசான்களுடைய வாழ்விலே நல்ல ஒரு ஒளியை ஏற்றித்தர வேண்டும் என்று நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி அந்த ஆசான்களுக்கு நீங்கள் செய்கின்ற நன்றி கடன் என்பது நேரடியாக அந்த குருவிற்கே செய்கின்ற ஒரு ஒரு காணிக்கையாக அது மாறும். அதனால் நீங்கள் தவறாமல் உங்களது குருமார்களை நீங்கள் எந்த கல்வியை கற்றிருந்தாலும் தொழிலை கற்றிருந்தாலும் அந்த தொழிலை கற்றுக் கொடுத்த ஒரு குருமார் கண்டிப்பாக இருப்பார். அவரை நீங்கள் போற்ற வேண்டும். அதே போல எனக்கு இந்த சோதிட கலையை கற்றுத்தந்த ஆசியாவினுடைய மிக பிரபலமான சோதிடர் ஸ்ரீமத் ஜெயவீரா தேவா ஸ்ரீமத் ஜெயவீர தேவா என்ற அந்த குருவிற்கு நான் கண்டிப்பாக நமஸ்காரங்கள் செய்கின்றேன். அவருக்கு எத்தனையோ சீடர்கள் நாடு முழுவதும் இருந்தாலும் அவருக்கு நேரடி சீடராக அவர் இல்லத்திலேயே இருந்து அவரது உடைமைகளை, அவரது பஞ்சாங்கங்களை இன்று வரை பயன்படுத்தி வருகின்ற ஒரே நபராக நான் இருந்து வருகின்றேன். அதனால் அவருக்கு நான் வணக்கங்களையும் போற்றியும் செலுத்தி இப்பொழுது நாம் நவகிரகங்களினுடைய இந்த கோச்சாரத்தின் அடிப்படையிலும் அதே போல குரு எந்தெந்த ராசிக்கு அருள்பாலித்து பார்வைகளை செலுத்துகின்றார் என்ற வகையிலும் இப்பொழுது நாம் ராசி பலன்களை காண இருக்கின்றோம். ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த வகையிலே நன்மைகளை என்பதை காணலாம்.
கும்பராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இப்பொழுது இந்த குரு பெயர்ச்சியின் நிகழ்வுகள் நமக்கு எந்த வகையிலே நன்மை செய்யப் போகின்றது என்பதை நீங்கள் காணப்போகின்றீர்கள். பொதுவாக கும்பராசிக்கு வாக்குஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதியாக விளங்குபவர் குரு பகவான், இரண்டாம் வீட்டிற்கு அதிபதி. அதே போல உங்கள் மனதில் தோன்றுகின்ற எல்லா காரியங்களுக்கும் வெற்றி வேண்டும் என்று ஒரு எண்ணத்தை நீங்கள் உடையவராக இருப்பீர்கள் என்றால் அந்த வெற்றியை தரக்கூடியவராக விளங்கக்கூடியவர் உங்களுக்கு குரு பகவான், பதினொன்றாம் வீட்டு அதிபதி. அப்படிப்பட்ட இரண்டு முக்கியமான வீடுகள், ஒன்று தன வருவாய், இன்னொன்று லாபம். இந்த இரண்டும் ஒரு சுபகிரகத்தின் மூலியமாக கிடைக்கின்றது என்றால் அது கும்பத்திற்கு மட்டும்தான் அந்த அதிகாரம் இருக்கின்றது. அதனால் மிகப்பெரிய சுபகிரகமான அந்த கும்ப வீட்டிலே ஒரு அருள்பாலிக்கக்கூடிய ஒரு கிரகமாக விளங்கக்கூடியவர் குரு. அப்படிப்பட்ட ஒரு குரு பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வீட்டிலே திரிகோணஸ்தானத்திலே வந்து அமர்ந்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கின்றார், முக்கிய பார்வை. அதே நேரத்தில் ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசி வீடை பார்க்கின்றார். அதுவும் மிகுந்த செல்வத்தை தரக்கூடிய அற்புதமான பார்வை. அதே போல லாபஸ்தானம் மட்டுமல்ல, ஐந்தாம் பார்வையாக உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் வீடையும் பார்க்கின்றார். ராசிக்கு ஒன்பதாம் வீடு என்பது நமது பூர்வீகத்தை சார்ந்த ஒரு விஷயங்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்திலிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் எல்லாம் பல ஆண்டுகளாக கிடைக்காமல் தட்டி போயிருக்கலாம். அது எல்லாமே முழுமையாக கிடைப்பதற்கான வாய்ப்பை அந்த ஐந்தாம் பார்வை தருகிறது. இருப்பினும் இந்த முக்கியமான பார்வையாக உங்கள் ராசிக்கு குரு பார்வை விழுவது என்பது உங்கள் வாழ்க்கையிலே மேன்மையை தருவதாக இருக்கின்றது. அதே நேரத்திலே உங்கள் ராசிநாதன் ஆட்சி பலம் அடைந்த நிலையிலே உங்கள் ராசி வீடும் இருந்து கொண்டிருக்கின்றது. பொதுவாக ராசிநாதன் ஆட்சி பலம் அடைந்து விட்டாலே எந்த கிரகம் நமக்கு சாதகமாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீங்கள் தன்னிச்சையாக செயல்பட்டு வெற்றி பெறுவதற்கான எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்திலே கும்பராசிக்கு அதிபதியாக வழங்கக்கூடிய சனி பகவான் ஒரு பாவ கிரகம். அந்த பாவ கிரகமானவர் குருவினுடைய நட்சத்திர காலிலே அமர்ந்திருக்கின்றார். இப்பொழுது ஒரு சுபகிரகத்தினுடைய சாரத்திலே அமர்ந்து அதே குருவால் பார்க்கப்படுவது என்பது கும்பத்திற்கு பல நீண்ட நாட்களாக எதிர்பார்க்காத பல நன்மையான காரியங்கள் நடப்பதற்கான ஒரு அஸ்திவாரம் போடக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. அதே போல நீங்கள் எண்ணிய காரியங்களெல்லாம் வெற்றியாக மாற எல்லா முயற்சிகளுக்கும் ஒரு ஒத்துழைப்பும் ஆதரவும் பெரிய மனிதர்களுடைய தொடர்பும் உங்களுக்கு கிடைத்து வாழ்க்கையிலே நீங்கள் ஒரு அருமையான இடத்திற்கு செல்லப் போகின்றீர்கள்.
இந்த குரு பெயர்ச்சிக்காகத்தான் இத்தனை ஆண்டு காலம் காத்திருந்தேன் என்ற ஒரு வகையிலே உங்களது வாழ்க்கை மிளிரப் போகின்றது. சென்ற இடங்களிலெல்லாம் உங்களுக்கு பெருமையும் சிறப்பும் கிடைக்கப் போகின்றது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிலையிலே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் விதமாக அமைந்திருக்கின்றது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை முழுமையாக தரப்போகின்றது. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களிலே பிரச்சனைகள் இருந்து வந்தால் அனைத்தும் தீர்ந்து முன்னோர்களுடைய சொத்து உங்களுக்கு கைக்கு வரப்போகின்றது. தந்தையார் உடல் ஆரோக்கியமின்றி இருந்தால் தந்தைக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைக்கப் போகின்றது. குலத்தொழில் செய்து வந்தால் நீங்கள் குலத்தொழிலிலே மிகுந்த சிறப்பானவராக, அந்த தொழிலை இன்னும் பெருமைப்படக்கூடிய வகையில் நடத்தக்கூடியவராக மாறப்போகின்றீர்கள். அதே போல உங்கள் இல்லத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு ஒரு அருமையான அருமையான வாய்ப்பு இப்பொழுது கிடைத்திருக்கின்றது. சொந்த வீடு, சொந்த வாகனங்கள் வாங்குவதற்கான எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக பூர்வீக வீடுகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றது. தந்தையார் மூலியமாக உங்களுக்கு வீடுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றது. சொத்துக்களை பிரிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எந்த வேலையில் நீங்கள் இருந்தாலும் அந்த வேலையிலே ஒன்றுக்கு இரண்டு மடங்கு ஊதியங்களை பெற்று வாழ்க்கை தரத்துவதற்கு தரத்தை உயர்த்தப் போகின்றீர்கள். அதே போல பெரிய நிறுவனம் நடத்தக்கூடிய அறிவார்ந்த சமூகத்தைச் சேர்ந்த பல முன்னோர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பை தரப்போகின்றார்கள். அதே போல எந்த துறையிலும் நீங்கள் சாதிக்க வேண்டும் என்று விரும்புகின்றீர்களோ அந்த துறையில் இருப்பவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பை தந்து உங்களை மேலே ஏற்றி அழகு பார்ப்பார்கள். எப்படிடா நீ கீழே வருவாய் என்று காத்திருக்கின்ற எதிரி கூட உங்களுக்கு வழிவிட்டு நீங்கள் உயரே செல்வதற்கான ஒரு உதவியும் செய்யக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது இருக்கின்றது. கடன் பிரச்சனைகள் முழுமையாக தீர்ந்து கையிலே இருப்புகளை நீங்கள் அதிகம் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கின்றது. பொன் பொருள் ஆபரணங்கள் நீங்கள் சேகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. குருவிற்கு தமிழிலே பொன்னன் என்ற ஒரு பெயர் உண்டு. இரண்டாம் வீடு என்பது உங்களுக்கு தனஸ்தானம். பொதுவாக வீட்டிலே தங்கம் தங்க வேண்டும். அந்த பொன்னனுடைய அனுகிரகம் பொன்னாக மாறி உங்கள் இல்லத்திலே நிறைய ஒரு தங்கத்தினுடைய ஆக்கிரமிப்பு கண்டிப்பாக வரப்போகின்றது. அது என்ன விலை இருந்தாலும் சரி, வாங்குவதற்கான தகுதி உங்களிடத்தில் வந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வுகள் எல்லாம் இப்பொழுது நடக்க இருப்பதால் இந்த குரு பெயர்ச்சி என்பது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அதிகமான நன்மையை தரக்கூடிய வகையில் இருப்பதால் நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளலாம். லட்சாதிபதிகள் கோடீஸ்வரர் கோடீஸ்வரர்களாக ஆகலாம். கோடீஸ்வரர்கள் இன்னும் பல புதிய தொழில்களை ஆரம்பித்து அதை வெற்றிகரமாக நடத்துவதற்கான வாய்ப்பையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வெளிநாட்டில் இருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கெல்லாம் ஒரு இந்த குரு பெயர்ச்சி கும்பத்திற்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கின்றது. கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி நிகழ்வு அன்று முடிந்தால் நீங்கள் சிவாலயங்களுக்கு சென்று அங்கே குருவிற்கு நவகிரகங்களிலே குருவிற்கு அபிஷேக ஆராதனைகள் நடத்துவார்கள். அதை கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டும், பயன்பெற வேண்டும், வழிபட வேண்டும். அங்கே இருக்கின்ற குருமார்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். வாழ்க்கையிலே உங்களை உயர்த்தில் இட்டு சென்றவர்கள் குருமார்கள். எந்த துறையில் இருந்தாலும் அதற்கு ஒரு ஆசான் இருப்பான். அந்த ஆசானை நினைவில் கூர்ந்து அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக அவர்களுக்கு நீங்கள் நன்றிக்கடனாக தெய்வத்தினிடத்திலும் அவர்களிடத்தில் முறையிட வேண்டும். அவர்களுக்கு நல்ல உதவிகளை செய்து அவர் வாழ்க்கை மேம்பட வேண்டும் என்று நீங்கள் தெய்வத்திடம் முறையிட வேண்டும். அதுவே குருவிற்கு சென்ற பரிகாரமாக அது மாறும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தடைகளை உடைத்து விலக்கி நீங்கள் முன்னேறுவதற்கான வாய்ப்பை நீங்கள் பெறுகின்றீர்கள். இந்த கும்பராசியை சேர்ந்த இளம் ஆண் பெண்களுக்கு திருமண யோகம் கைகூடி இருக்கின்றது. நல்ல வாழ்க்கை துணை அமையும். அரசு உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல வரன்கள் அமையும். ஒரு சாதாரண மனிதனுக்கு கூட நல்ல வருமானத்துடன் கூடிய நல்ல வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. உங்களிடத்தில் என்ன இருக்கின்றது என்று பார்க்க மாட்டார்கள். உங்களுடைய நல்ல குணத்தை மட்டும் பார்த்து உங்களுக்கு நல்ல ஒரு பெண்ணையோ கணவனையோ ஏற்படுத்தி கொடுக்க இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல அமைப்பாக வந்திருக்கின்றது. அதே போல உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திற்கு குரு பார்வை கிடைத்திருப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோகம் மட்டுமல்ல, புத்திர ஒரு பாக்கியம் கிடைத்திருக்கின்றது. பல நாட்களாக திருமணம் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்ற இந்த கும்பராசி சேர்ந்த ஆண் பெண்களுக்கு புத்திர பாக்கியம் முழுமையாக கிடைக்கின்றது. அதே போல உங்கள் பிள்ளைகள் வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தால் சம்பாத்திய சாதனை படைப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் எடுத்து வெற்றியும் பெறுவார்கள். படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்து பெற்றோர்களை மகிழ்ப்பார்கள். அதேபோல கும்பராசி சேர்ந்த தந்தை தாயார் அவர்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. உங்களது சகோதர சகோதரிகள் வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. பொதுவாக இந்த கும்பராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பல ஆண்டுகளுக்கு பின்பு ஒரு நல்ல ஒரு வருமானத்தையும் நல்ல குடும்பங்களை ஏற்படுத்தி தருவதாகவும் வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை தருவதாகவும் இருப்பதால் பயன்பெற வேண்டும். வருகின்ற நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே பதினெட்டாம் தேதி குரு வக்கரம் அடைய இருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பதினேழு வரை உங்களுக்கு குரு வக்கரம் அடைந்த நிலையிலே இருப்பார்.
அதன் பின்புதான் வக்கர நிவர்த்தி அடைகின்றார். இந்த வக்கர காலங்களிலே குரு உங்களுக்கு செய்து வந்த நன்மைகளை எல்லாம் செய்ய முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார். அந்த நேரத்திலே கொஞ்சம் கவனமாக இருப்பை காலி செய்து விடாமல், கிடைத்தவற்றையெல்லாம் வீணாக்கி விடாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அந்த நேரங்களிலே தேவையில்லாமல் சில உறவுகள் வந்து நல்ல நிலையில் இருக்கின்றீர்கள், எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று வருவார்கள். அந்த நேரத்திலே நீங்கள் ஏமாந்து கொடுத்து விட்டால் அந்த பணம் வந்து சேராது. அதனால் நீங்கள் உங்களிடத்தில் எவ்வளவு இருந்தாலும் பத்தில் ஒரு பங்கு மட்டும் கொடுத்து உதவுங்கள், ஒன்பதை சேமியுங்கள். ஏனென்றால் இது போன்ற ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு மீண்டும் வருவது வாய்ப்பு மிகுந்த குறைவான அமைப்பே உள்ளது. இது அற்புதமான நேரம். இந்த நேரத்திலே சம்பாதித்து சாதனைகளை படைத்து உங்கள் சந்ததிகளுக்கான ஒரு அஸ்திவாரத்தை போட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.